அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கான ஆன்மீக பதிவில் நம்ம பார்க்க போகிற ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு பயனுள்ள ஆன்மீக தகவல் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, வருடம் முழுவதும் சுமங்கலி கோலத்தில் காட்சி தரக்கூடிய அம்மனை பற்றி நாம் தெரிஞ்சுக்க போகிறோம். பெண்கள் இந்த அம்மனை எப்படி வணங்கினா குழந்தை பாக்கியம் கிடைக்கும் அப்படிங்கிறது ஐதீகமாகவே இருக்கிறதுங்க. இந்த கோவிலுடைய சிறப்பம்சம், வரலாறு என்ன அப்படிங்கிறத பற்றியும், இந்த கோவிலில் நடக்கக்கூடிய பல்வேறு அதிசய நிகழ்வுகளை பற்றியும் தொடர்ந்து இன்னைக்கான வீடியோவில் நாம் பார்க்க போகிறோம். ஸோ இந்த பதிவு உங்களுக்கு மிக பயனுள்ள விகிதத்தில் இருக்கும். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இது வரைக்கும் நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலை அப்படின்னா உடனே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கக்கூடிய நோட்டிஃபிகேஷனுக்கான பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. சரி நேர்களே, வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நாமக்கல் மாவட்டத்தின் ராசிபுரம் பகுதியில் இருந்து நகரம் நோக்கி செல்லக்கூடிய வழியில் இயற்கை மலைகளால் சூழப்பட்ட ஒரு புனித தலந்தாங்க நித்திய சுமங்கலி மாரியம்மன் கோயில். இது கொல்லிமலை, அளவாய்மலை, நைனாமலை மற்றும் போதமலை அப்படின்னு நான்கு மலைகளுக்கு இடையில தன்னிச்சையாக விளங்கக்கூடிய தனித்துவமான அம்மன் சன்னதியா திகழ்கிறது. பெரும்பாலான மாரியம்மன் கோவில்கள்ல விழா காலங்கள்ல மட்டும்தான் கம்பம் நடப்படும். ஆனா இந்த கோயில்ல பாத்தீங்கன்னா தினசரியில இருந்து வந்துட்டு இருக்குங்க. தனது கணவராக கருதப்படக்கூடிய கம்பத்தை அம்மன் தினமும் நேர்ல பார்த்து கொண்டிருக்கிறதாக சொல்லப்படுது. இதனால தான் இந்த இடத்தை நித்திய சுமங்கலி அப்படின்னு மக்கள் அழைக்க தொடங்கியிருக்காங்க. முக்கியமா இந்த அம்மனிடம் வேண்டிக் கொள்ளும் பெண்களுக்கு தங்களுடைய குடும்ப வாழ்க்கையில நிம்மதியும் நீடித்த மகிழ்ச்சியும் அமையும் அப்படின்னு நம்பப்படுது. மேலும் இந்த கோயில்ல முதல்ல தரிசனம் தருவது சுயம்புவாக தோன்றிய அம்மன் என்பதும் குறிப்பிடத்தக்க ஒரு விஷயம். அவரது க அருகில வந்து யாழி வாகனம், பின்னால நித்திய சுமங்கலி அம்மன் அப்படின்னா இரு அம்மன்கள் இணைந்து அருள் புரியுறாங்க. குறிப்பா குழந்தை வரம் வேண்டுவோர் இங்கு விசித்திரமான முறையில பிரார்த்தனை செய்வது வழக்கமாகவே இருக்கிறது. அதாவது ஐப்பசி மாத விழாவின் போது கோவிலின் அம்மனுக்கு எதிரே உள்ள பழைய கம்பம் அகற்றப்பட்டு புதிய கம்பம் நடப்படும். பழைய கம்பத்தை அங்க இருக்கக்கூடிய தீர்த்த கிணற்றுக்கு கொண்டு செல்றாங்க. குழந்தை பாக்கியம் இல்லாத பெண்கள் அந்த கம்பத்தை வணங்கி எலும்பிச்சை தீபமேற்றி தயிர் சாத பிரசாதம் வாங்கி சாப்பிட்டு செல்கிறார்கள். இதனால குழந்தை பாக்கியம் கிடைக்கிறதாக அவர்கள் நம்பவும் செய்றாங்க. மேலும் மாதந்தோறும் மகம் நட்சத்திரத்துல அம்மனுக்கு சிறப்பு பூஜையும் நடத்தப்படுது. அதே போல அம்மனுக்கு எதிரே ஊஞ்சல் மண்டபமும் இருக்கிறது. புத்திர தடை உள்ள பெண்கள் இந்த ஊஞ்சலை ஆட்டி வேண்டி கொண்டா குழந்தை பேறு கிடைக்கும் அப்படிங்கிறது நம்பிக்கையாகவே வருகிறது. மேலும் இந்த கோவிலுக்கு வரக்கூடிய பக்தர்கள் மனமுருகி வேண்டினால் வேண்டியது நிறைவேறும் அப்படிங்கிறது நம்பிக்கையாகவும் இருக்கப்பெறுகிறது அப்படின்னும் சொல்லலாம். இந்த ஆலயத்தினுடைய மூலவராக மாரியம்மனும் இந்த கோவில் ராசிபுரம் அப்படின்ற ஊர்லையும், மாவட்டம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நாமக்கல் மாவட்டம் தமிழ்நாட்டை சேர்ந்த இடத்துல வந்து இருக்குங்க. இதில் விழா அப்படின்னு பார்த்தோன்னா ஐப்பசியில் பதினைந்து நாள் வந்து மிகப்பெரிய அளவில் திருவிழா வந்து நடக்கிறது. இந்த தல அம்மன் நித்திய சுமங்கலி அப்படின்ற சிறப்பு பெயருடன் சுயம்பு அம்மனாக அருள் பாலிக்கிறாங்க. இந்த கோவில் திறக்கக்கூடிய நேரம் அப்படின்னு பார்க்கும்போது காலையில் ஆறு மணி முதல் பன்னிரெண்டு மணி வரைக்கும், மாலையில் நான்கு முப்பது மணி முதல் இரவு ஒன்பது மணி வரைக்கும் திறந்திருக்குமா. அது மட்டும் இல்லாமல் இந்த கோவிலுக்கு இறைவனுக்கு வந்து பார்த்தோன்னா பச்சரிசி சாதம் வந்து நைவேத்தியமாக படைக்கப்படுது. இந்த தல விநாயகர் அணுக்கை விநாயகர் அப்படின்ற திருநாமத்துடன் அருள் பாலிக்கிறார். இந்த கோயிலில் விமானம் எண்கோண விமானம் அப்படின்னு சொல்றாங்க. பிரார்த்தனைகளாக நோய்கள் நீங்க இங்கு அம்பாளிடம் அதிக அளவுல வேண்டிக் கொள்கிறாங்க. கண் நோய் இருக்கிறவங்க அம்பிகைக்கு கண்மலர் வைத்தும் வழிபடுறாங்க. நேர்த்தி கடனாக அம்பாளை வேண்டி பிரார்த்தனை நிறைவேறியவங்க அக்னி சட்டி எடுத்தும் அங்க பிரதர்ஷனம் செய்தும் நேர்த்தி கடன் செலுத்துறாங்க. அது மட்டும் இல்லாம இந்த கோயிலினுடைய தலைமை தலைமை பிர பெருமை அப்படின்னு பார்க்கும் பொழுது பெரும்பாலும் வந்து மாரியம்மன் கோவில்களில் வந்து விழா காலங்களில் மட்டும்தான் அம்பாளுக்கு எதிரில் வந்து கம்பம் நடப்படும். இந்த கம்பத்தை அம்பிகையின் கணவனாக கருதி பூஜையும் செய்வாங்க. ஆனால் இந்த தலத்தில் அனைத்து நாட்கள்லையுமே அம்பாள் எதிரே கம்பம் இருக்கிறது. அம்பிகை தனது கணவனாக கருதப்படக்கூடிய கம்பத்தை நேரே பார்த்து கொண்டிருக்கிறதுனால இவளிடம் வேண்டிக் கொள்ள பெண்கள் தீர்க்க சுமங்கலியாக இருப்பாங்க அப்படின்ற நம்பிக்கையும் இருக்கிறது. அதனால இவளை நித்திய சுமங்கலி மாரியம்மன் அப்படின்னு அழைக்கிறாங்க. புத்திர பேரு இல்லாதவங்க இங்க ஒரு விசித்திரமான பிரார்த்தனையும் செய்யறாங்க. ஐப்பசி விழாவின் போது அம்பாளுக்கு எதிரே இருக்கக்கூடிய பழைய கம்பத்தை எடுத்துவிட்டு புதிய கம்பம் நடுறாங்க. பழைய கம்பத்தை இங்கிருந்து சற்று தூரத்துல இருக்கக்கூடிய தீர்த்த கிணற்றுக்கு கொண்டு போகும்போது அங்க வந்து கம்பத்திற்கு தயிர் சாத நைவேத்தியம் படைத்து பூஜையும் நடக்குது. குழந்தை பாக்கியம் இல்லாத பெண்கள் கம்பத்தை வணங்கி எலுமிச்சை தீபம் ஏற்றி தயிர் சாத பிரசாதம் வாங்கி சாப்பிட்றாங்க. இதனால குழந்தை பாக்கியம் கிடைக்கிறதாகவும் நம்பப்படுது. அதே மாதிரி முற்காலத்தில் பார்த்தீங்க அப்படின்னா இந்த பகுதி வந்து வயலாக இருந்ததாகவும் இதில் வந்து விவசாயம் செய்து வந்த விவசாயி ஒருவர் வயலில் உழுது கொண்டிருந்தாராம். அப்போது ஒரு இடத்துல ரத்தம் வெளிப்பட்டு இருக்கிறது. பா பயந்து வந்து விவசாயி மக்களை அழைத்து வந்திருக்காரு. அவர்கள் இந்த இடத்துல தோண்டிய போது சுயம்பு வடிவம் ஒன்று இருந்திருக்கிறது. அப்போ அம்பிகை பக்தர் ஒருவர் மூலமா அசரீரியாக தோன்றி தனக்கு அந்த இடத்துல கோயில் கட்டும்படி சொல்லியிருக்காங்க.
அதன் பிறகு மக்கள் சுயம்பு கிடைத்த இடத்திலேயே கோயிலும் கட்டியிருக்காங்க. பிற்காலத்துல சுயம்புவாக இருந்த அம்பிகைக்கு பின்புறத்துல மாரியம்மன் உற்சவ சிலையையும் பிரதிஷ்டையும் செய்யப்பட்டிருக்கிறதுங்க. இத்தல அம்மன் நித்திய சுமங்கலி அப்படின்ற சிறப்பு பெயருடன் சுயம்பு அம்மனாகவே அருள்பாலித்தும் வருகிறார்கள் அப்படின்னும் சொல்லலாம். ஒவ்வொரு மாதத்திலையுமே பார்த்தீங்கன்னா இந்த கோவில்ல மகம் நட்சத்திரத்துல அம்பிகைக்கு சிறப்பு பூஜை நடக்குது. அம்பிகைக்கு எதிரே ஊஞ்சல் மண்டபம் இருக்குங்க. இங்க இருக்கக்கூடிய ஊஞ்சல்ல அம்பிகையின் பாதம் பொறிக்கப்பட்டிருக்குமா. புத்திர தடை இருக்கக்கூடிய பெண்கள் இந்த ஊஞ்சலை ஆட்டி அம்பிகையிடம் வேண்டியும் கொள்கிறார்கள். இதனால தங்களுக்கு குழந்தை பேறு கிடைக்கும் அப்படிங்கிறத நம்பிக்கையாகவும் வைக்கிறாங்க. பிரகாரத்துல விநாயகர், முருகன் மற்றும் இருக்கிறாங்க. இவர்களது சன்னதி மண்டபம் போன்ற அமைப்புல வந்து இருக்குங்க. வேறு பரிவார தெய்வங்கள் வந்து இந்த ஆலயத்துல கிடையாது அப்படின்னும் சொல்லப்படுது. அதே மாதிரி வந்து கொல்லிமலை, அளவாய்மலை, நைனாமலை, போதமலை அப்படின்னு நான்கு மலைகளுக்கு மத்தியில் அமைஞ்சிருக்கக்கூடிய கோயில் அப்படின்னு சொன்னா இந்த திருத்தலம் அப்படின்னு சொல்லலாம். ஐப்பசி விழாவின் போது அம்பிகை சிலை முழுக்க பார்த்தீங்க அப்படின்னா பூ அலங்காரம் செய்யறாங்களாம். இந்த அலங்காரத்தை வந்து பூச்சாட்டு அப்படின்னும் சொல்றாங்க. இந்த நேரத்துல அம்பிகையை வழிபடுவது அப்படிங்கிறது ரொம்பவும் விசேஷமானது அப்படின்னும் சொல்லப்படுதுங்க. மூலஸ்தானத்துல மாரியம்மனுக்கு முன்பு சுயம்புவாக தோன்றிய அம்பிகையினுடைய வடிவமும் அமைஞ்சிருக்கிறது. முதல்ல சுயம்பு அம்பிகைக்கே வந்து பூஜை செய்யப்படுது. அம்பாள் சதுர வடிவ ஆவுடையாரில் அமர்ந்திருப்பதும் சுயம்பு அம்பிகை லிங்க வடிவில் காட்சி தருவதும் விசேஷம் அப்படின்னும் சொல்றாங்க. அம்பிகைக்கு எதிரே யாழி வாகனமும் வந்து அமையப்பெற்றிருக்கிறதும் குறிப்பிடத்தக்க ஒரு விஷயம் அப்படின்னும் சொல்லப்படுதுங்க. இந்த திருத்தலத்துல பார்த்தீங்க அப்படின்னா வேண்டியது அப்படியே நிறைவேறுகிறது அப்படின்னு வந்து பலரும் வந்து தங்களுடைய கருத்துக்களை பக்தர்கள் வந்து தெரிவித்த வண்ணமே இருக்காங்க அப்படின்னும் சொல்லலாம். நாளுக்கு நாள் இக்கோவில்ல பக்தர்களினுடைய வருகை பார்த்தீங்க அப்படின்னா அதிகரித்த வண்ணம் இருக்கிறதாகவும் வந்து சொல்லப்படுதுங்க. அது மட்டும் இல்லாம இந்த திருத்தலம் அப்படிங்கிறது வந்து புகழ்பெற்ற ஒரு திருத்தலமாகவும் இருக்கப்பெறுகிறது. ஏன்னா அம்பிகை வந்து சுயம்புவாக உருவாகி இருக்கிறது அப்படிங்கிறது வந்து மிகவும் வந்து ஆச்சரியமாக பார்க்கப்படுகிறது அப்படின்னும் சொல்லலாம். அது மட்டும் இல்லாமல் இந்த திருத்தலத்தில் வந்து வழிபடக்கூடிய பெண்களுக்கு சுமங்கலி பாக்கியம் அதிகரித்து காணப்படுறதாகவும் சொல்லப்படுதுங்க. ஆயுள் பலம் வேண்டும் அப்படின்றவங்களும் குடும்பத்துடன் ஒரு முறை ராசிபுரத்தில் கோயில் கொண்டிருக்கக்கூடிய நித்திய சுமங்கலி மாரியம்மனை தரிசித்து வந்தாங்க அப்படின்னா அவர்கள் வாழ்க்கையில இருக்கக்கூடிய அனைத்து இன்னல்களும் நீங்க பெறும் அப்படின்னும் சொல்றாங்க. அதாவது திருமணம் தடைபெறுது, இல்லற வா தம்பதிகளுக்கு இடையில பிரச்சனை, வாழ்க்கை துணைவருக்கு ஆயுள் பலம் வேண்டும் அப்படின்றவங்க, குழந்தை வரம் வேண்டும் அப்படின்றவங்க, வீட்டில் வறுமை இருக்கிறவங்க, இப்படி எண்ணற்ற பிரச்சனைகளுக்கு பக்தர்கள் வந்து இங்கு அம்மனை வந்து பிரார்த்தனை செய்து வேண்டியும் கொள்கிறார்கள். நம்மளுடைய என்ன மாதிரியான பிரச்சனையாக இருந்தாலும் அதை அம்மனிடம் மனமுருக வேண்டினால் நினைத்தது நிறைவேறும், பிரார்த்தனை உடனுக்குடன் நிறைவேறும் அப்படின்னு நம்பிக்கை இருக்கிறதோடு மட்டும் இல்லாமல் பல பக்தர்கள் வந்து தங்களுடைய தங்களுடைய நேர்த்தி கடன்களையும் வந்து இன்றளவும் செலுத்தி வருவதும் குறிப்பிடத்தக்க ஒரு விஷயம் அப்படின்னு சொல்லலாம். நீங்களும் உங்களுக்கு நேரம் கிடைச்சா கண்டிப்பாக நித்திய சுமங்கலி மாரியம்மனை தரிசித்து வழிபட்டு வாருங்க. நீங்க கேட்ட வரம் அப்படியே கிடைக்கும் அப்படின்ற தகவலோடு இன்றைய ஆன்மீக பதிவை நாம நிறைவு செய்து கொள்ளலாம்.